அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி ஐம்பத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது அறுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தேழு எழுநூற்றி எழுபத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஆறு ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஆறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொன்று முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தொன்று ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி பதினேழு ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூறு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூறு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தாறு அறுநூற்றி நாற்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தாறு ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி முப்பத்தொன்று ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினேழு எட்நூற்றி முப்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினேழு ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தேழு ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பாஞ்சு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினஞ்சு அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொன்று தொள்ளாயிரத்தி எண்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பது எட்நூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபது ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொன்று எழுநூற்றி அறுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தொன்று நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தஞ்சு நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபது இருபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பன்னெண்டு ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தாறு அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி நாற்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு இரநூத்தி எண்பத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எழுபத்தாறு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி மூணு எட்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி முப்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி பன்னெண்டு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி பன்னெண்டு ஐநூற்றி மு எழு தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தாறு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாலு ஐம்பத்தாறு. இதில் முதல் கிரும்பு நம்பர் எட்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம், எட்நூற்றி நாலு. ஜீரோ நாலு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பதினாலு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாலு பெருக்கள் ஜீரோ பதினாலு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தெட்டு நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம், நானூற்றி தொண்ணூத்தெட்டு. நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஏழு தொள்ளாயிரத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது இரநூத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எழுபத்தேழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எழுபத்தேழு. பா இன்றைக்கான ரிசல்ட்டில் பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எழுபத்தேழு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கள் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பது பன்னெண்டு. நான் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம், அறுநூற்றி முப்பது. நண்பா இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அஞ்சாம் தேதி Sthree Sakthi நானூற்றி எழுபத்தொம்பதாவது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம் எஸ்எஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து நாற்பத்தொம்பது நாள் ஆச்சு. அதாவது ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதம் ஆயிரு நண்பா. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஐம்பது நாள் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போலேருந்து ஏழு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போலேருந்து எட்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போலேருந்து ஒரு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போலேருந்து பதினோரு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலேருந்து எட்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, இன்னொரு ப அதாவது இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போலேருந்து ஒன்பது நாள் ஆச்சு, இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி போலேருந்து மூணு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போலேருந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி போல இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க, ஏழாம் நம்பர் சி போல இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் ஏ போலேருந்து பதிமூணு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலேருந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சு ஒரு வாரம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலேருந்து ஏழு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி போலேருந்து நாலு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி போலேருந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா பி போலேருந்து பதினாலு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா சி போல் ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போல் ஒன்றாம் நம்பர், பி போல் ஏழாம் நம்பர், சி போல் ஏழாம் நம்பர், அதாவது ஒன்று ஏழு ஏழு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. ஒன்றாம் தேதி பார்த்தோம்னா இரநூத்தி இருபத்தாறு கொடுத்தாங்க, ரெண்டாம் நம்பர் டபுள்ஸ் வந்துருந்துச்சு நூற்றி எழுபத்தேழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அது போக போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா நம்பரும் டபுள்ஸ்லேயே கொடுத்துட்டாங்க. அதாவது ஜூலை மாதத்தில் எல்லா நாளும் பார்த்தோம்னா டபுள்ஸ்லேயே எல்லா, அதாவது ஒன்றுலேருந்து ஜீரோ வர உள்ள நம்பர்கள் எல்லா நம்பரும் கொடுத்துட்டாங்க. ஒரு நம்பரை தவிர கொடுக்கவே இல்லை. அதாவது ஏழாம் நம்பர் மட்டும் கொடுக்காம இருந்தாங்க. இன்னைக்கு அந்த நம்பர் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலாம்னு நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க ஏ போர்டில். இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு அருமையான பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க நண்பா. நம்ம சொன்ன மாதிரியே வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுறோம், பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம். ரெண்டுலேயுமே சேர்த்து வின்னிங் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் முறை மெத்தடில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. மறுபடியும் என்ன நம்பர்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, சரிங்களா, அஞ்சாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்குங்க நண்பா. லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.